Welcome to Chandru Maths. இந்த வீடியோல ரீசனிங்ல நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா மேத்தமெட்டிக்கல் ஆபரேஷன்ஸ்ல டைப் 2 பார்க்க போறோம். டைப் 1ல என்ன பார்த்திருப்போம்? அந்த சைன்ஸை இன்டர்சேஞ்ச் பண்ண சொல்லி அவங்களே கொடுத்துட்டு ஆன்சர் ஃபைண்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க இல்லையா? இந்த டைப்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆன்சர் அவங்க கொடுத்துருக்காங்க, இந்த ஆன்சர் வரணும் அப்படின்னா எந்த ரெண்டு சைன்ஸை இன்டர்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Which two signs should be interchanged to make the following equation mathematically correct? கீழே கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாட்டை கணித ரீதியாக சரியாக்க எந்த இரண்டு குறிகளை மாற்ற வேண்டும்? எந்த ரெண்டு சைனை இன்டர்சேஞ்ச் பண்ணா இந்த ஆன்சர் கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க இல்லையா? இப்ப இவங்க கொடுத்திருக்கிற ஈக்குவேஷனை சால்வ் பண்ணோம் அப்படின்னா 73 நம்மளுக்கு கிடைக்காது. இந்த சைனை சேஞ்ச் பண்ணா மட்டும்தான் கிடைக்கும். ஓகேவா? இதை எப்படி ஈஸியா சால்வ் பண்ணலாம் அப்படின்னா இந்த டிவிஷன் இருக்கிற பார்ட்டை பாருங்க. ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு? ஹோல் நம்பரா தான் இருக்கு இல்லையா? பாயிண்ட் வச்சு இல்ல. அப்போ டிவிஷன் வந்து கம்ப்ளீட்டா டிவைட் ஆகுற மாதிரி இருக்கணும். 10 டிவைடட் பை 6னா கம்ப்ளீட்டா டிவைட் ஆகாது இல்லையா? அப்ப டிவிஷனை செக் பண்ணுங்க. டிவிஷன் இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னென்ன? செகண்ட் ஆப்ஷன்ல இருக்கு அண்ட் ஃபோர்த் ஆப்ஷன்ல இருக்கா? இப்ப செகண்ட் ஆப்ஷன் எடுத்து செக் பண்ணோம்னா மல்டிபிளிகேஷன் அண்ட் டிவிஷன் ரெண்டையுமே மாத்தணுமா? இப்ப மல்டிபிளிகேஷன் இருக்கிற இடத்துல டிவிஷன் யூஸ் பண்ணணும். அப்போ 7 டிவைடட் பை 10 வரும். இப்பயும் பாருங்க, ஹோலா டிவைட் ஆகுமா? ஆகாது இல்லையா? இப்ப செகண்ட் ஆப்ஷனை எலிமினேட் பண்ணிடலாம். டைரக்டா ஃபோர்த் ஆப்ஷன் செக் பண்ணி பார்ப்போம். ஃபோர்த் ஆப்ஷன் செக் பண்ணும்போது 49. அடுத்தது அடிஷன் இருக்கிற இடத்துல டிவிஷன் இல்லையா? Division 7 into 10. Next division இருக்கிற இடத்துல அடிஷன் பிளஸ் 6 மைனஸ் 3 வருமா? சால்வ் பண்ணோம்னா 49 டிவைடட் பை 7 என்ன? 7 into 10 plus 6 minus 3. BODMAS rule use பண்ணி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணணும். அடுத்தது மல்டிப்ளிகேஷனா இப்போ 7 into 10 70 plus 6 minus 3. இப்போ 76 மைனஸ் 3யா? இப்போ 73. நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்? 73 தான். அப்போ சால்வ் ஆகுது. Option fourth option correct. நீங்க இந்த டிவிஷனே பார்க்காம ஒவ்வொன்றா எடுத்து பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா டைம் வேஸ்ட் ஆகும். ஸ்பீடா பண்றதுக்கு இந்த டிவிஷனை பார்த்து நம்ம சால்வ் பண்ணும் போது ஈஸியா ஆப்ஷன்ஸ் வந்து ஃபைண்ட் பண்ண முடியுது. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் சம் பார்ப்போம். Second sum, which of the following interchanges of signs would make the given equation correct? கீழே கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாட்டை கணித ரீதியாக சரியாக்க எந்த இரண்டு குறிகளை மாற்ற வேண்டும்? இதுவும் அதே போலதான். இப்ப இந்த டிவிஷன் இருக்கிற பார்ட் பாருங்க, 16 டிவைடட் பை 2 டிவைட் ஆகும் தான். இருந்தாலும் டிவிஷனை ஃபர்ஸ்ட் பண்ணுங்க எப்பயுமே. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்து டிவிஷன் இருக்கிறத செக் பண்ணுங்க. டிவிஷன் இருக்கிறது என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு? தேர்ட் அண்ட் ஃபோர்த். ஓகேவா? இப்ப தேர்ட் ஆப்ஷன் முதல்ல எடுத்து செக் பண்ணோம்னா டிவிஷனும் மல்டிப்ளிகேஷனும் இன்டர்சேஞ்ச் பண்ணணுமா? அப்போ 15 minus 54 divided by 18 plus 6 அடுத்தது டிவிஷன் இருக்கிற இடத்துல என்ன? மல்டிப்ளிகேஷன் இன்டூ 2. ஓகேவா? இதை சால்வ் பண்ணும்போது 15 minus 54 divided by 18 என்ன வரும்? 18 3 are 54. அப்போ 3 வருமா? 3 plus 16 into 2, 6 2 are 12, மீதி 1, 32. 16 2 are 32. ஓகேவா? இப்போ இதை சால்வ் பண்ணும்போது என்ன கிடைக்கும்? 15 plus 32, 7 4, 47 minus 3, 47 minus 3, 44. ஓகேவா? அப்போ தேர்ட் ஆப்ஷன் ஃபாலோ ஆகுது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சம் பாருங்க. Which two numbers should be interchanged to make the given equation correct? Note, interchange should be done of entire number and not individual digits of a given number. கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடு சரியாக வர எந்த இரண்டு முழு எண்களை ஒன்றுக்கொன்று மாற்ற வேண்டும்? குறிப்பு, மாற்றம் முழு எண்களுக்கு மட்டுமே செய்ய வேண்டும். ஒரு எண்ணின் தனி இலக்கங்களை மாற்றக்கூடாது. இங்க என்ன நோட் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இப்ப 52ன்னு இருக்கு அப்படின்னா இந்த நம்பரை ஹோலா தான் எடுத்துக்கணும். 5 + 2ன்னு இந்த நம்பரை பிரிச்சு பிரிச்சு நம்ம எந்த ஆப்ரேஷன்ஸுமே சால்வ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்ப இந்த ஈக்குவேஷன் பாருங்க. இதுல டிவிஷன் வர பார்ட் என்ன? 38 டிவைடட் பை 2ன்னு இருக்கா? இங்க 38 இருக்கு, 2 இருக்கு இல்லையா? இப்ப இந்த நம்பர் 38 அண்ட் 2 வர ஆப்ஷன்ஸ் என்னென்னு பாருங்க. 2 எதுலயுமே வரல. 38 வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கு, செகண்ட் ஆப்ஷன்ல இருக்கு அண்ட் ஃபோர்த் ஆப்ஷன்ல இருக்கு இல்லையா? அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்து செக் பண்ணி பார்ப்போம். 52 plus 44 minus, sorry 44 இல்ல, 44ஐயும் 38ஐயும் இன்டர்சேஞ்ச் பண்ணணுமா? அப்போ 44க்கு பதிலாக 38, 52 plus 38 minus இந்த 38க்கு பதிலாக 44 போடணுமா? 44 divided by 2 plus 13 into 4 minus 26. The equation solve பண்ணோம்னா 52 plus 38 minus 42 divided by 2 என்ன? 22. 22 plus 13 into 4, 4 3 are 12, மீதி 1, 1 4 are 4, 1 5, 52 ஆ? 52 minus 26. இப்போ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா 52 38 next 52 add பண்ணும்போது 12 மீதி 1 10 11 14 வருமா? 142. 142 மைனஸ் மைனஸ்ல உள்ளது என்ன? Minus 22 minus 26 minus 26 ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா மைனஸ் 48ஆ? மைனஸ் 48.
இதுல மைனஸ் பண்ணும்போது என்ன கிடைக்கும்? 142ல 48 போச்சுன்னா 12ல 8 போச்சுன்னா என்ன? 4. நெக்ஸ்ட் வந்து 13ல 4 போச்சுன்னா 9. 94 கிடைக்குமா? நம்மளுக்கு என்ன தேவை? 97. இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஃபாலோ ஆகல. செகண்ட் ஆப்ஷன் எடுத்து செக் பண்ணி பார்ப்போம். 38ஐயும் 26ஐயும் இன்டர்சேஞ்ச் பண்ணணுமா? அப்போ 52 பிளஸ் 44, 38க்கு பதிலாக என்ன போடணும்? 26 minus 26 divided by 2 plus 13 into 4 minus 26 இருக்கிற இடத்துல 38 போடணும். ஓகேவா? இப்போ இதை சால்வ் பண்ணுங்க. 52 plus 44 minus 26 divided by 2 என்ன? 13ஆ? 13 2s are 26 plus 13 into 4 52 minus 38. இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா அடிஷன் என்ன? 52 plus 44 plus 52 எல்லாத்தையும் ஆட் பண்ணும் போது 8 வருமா? இங்க 9 plus 5 14, 148. 148 minus minus என்னென்ன இருக்கு? மைனஸ் 13 மைனஸ் 38. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா இங்க 11, 51 minus 51 minus 51 பண்ணும்போது 148 மைனஸ் 51 என்ன? 7. 14ல 5 போச்சுன்னா 9 இல்லையா? 97. இப்போ ஆப்ஷன் 97 தான் நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது. அப்போ ஆப்ஷன் செகண்ட் ஆப்ஷன் ஃபாலோ ஆகுதா? 38 and 26 correct answer. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். ஃபோர்த் சம் பாருங்க. Which two numbers should be interchanged to make the following equation correct? இதுவும் அதே போலதான். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா டிவிஷன் எங்கேயுமே கொடுக்கல, மல்டிபிளிகேஷன், அடிஷன் அண்ட் சப்ராக்ஷன் தான் இருக்கு இல்லையா? அப்போ இது ஆப்ஷன்ஸ் ஒன்னு ஒன்னா தான் எடுத்து செக் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்து செக் பண்ணி பார்ப்போம். 28 into 2 தானே ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணுவோம். பிராக்கெட் குள்ள இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும் இல்லையா? இப்போ 28 into 2 என்ன? 56. 56 minus 16 into 6 என்ன? 96ஆ? 96 பிளஸ் 3க்கு பதிலாக 5 போடணும். அப்போ 8 5 are 40. 40 plus இங்க 5 பதிலாக 3ஆ? இப்போ 7 3 are 21. ஓகேவா? இப்போ இதை சால்வ் பண்ணுங்க. 56 பிளஸ் 40 எவ்வளோ வரும்? 96 இல்லையா? 96 பிளஸ் 21 என்ன வரும்? 117. 117 மைனஸ் 96ஆ? இப்போ மைனஸ் பண்ணும்போது என்ன கிடைக்கும்?
இங்க 1, இங்க வந்து 2, 21 வருமா? நம்மளுக்கு என்ன வரணும்? 39. இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சால்வ் ஆகலை. நெக்ஸ்ட் 8 and 7 இல்லையா? இப்போ 8 7, ஃபர்ஸ்ட்ல வந்து 3யும் 5ம் இன்டர்சேஞ்ச் பண்ணோம். நெக்ஸ்ட் 8 and 7. இதே நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணாலும் இடையில என்ன இருக்கு? அடிஷன் தான். ஓகேவா? அப்போ இதுல பெருசா எந்த சேஞ்சும் வரப்போறது இல்ல, அதே ஆன்சர் தான் கிடைக்கும். நீங்க வேணாலும் செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன? 28 into 2 56, அதே தான் வரும். நெக்ஸ்ட் 16 into 6 96 தான். பிளஸ் இந்த 8க்கு பதிலாக 7 போடணுமா? 21 பிளஸ் நெக்ஸ்ட் 7க்கு பதிலாக 8 போட்டோம்னா 8 5 are 40. இதை சால்வ் பண்ணாலுமே உங்களுக்கு சேம் ஆன்சர் 21 தான் கிடைக்கும் இல்லையா? இங்க 40 21, இந்த ரெண்டை மாத்தணும்னா ஏதாவது சேஞ்ச் நடக்குமா? நடக்காது. இதுவும் சேம் ஆன்சர் 21 தான் கிடைக்கும். இப்போ ஆப்ஷன் செகண்ட் ஆப்ஷனும் வராது. ஓகேவா? இப்போ தேர்ட் ஆப்ஷன் செக் பண்ணி பார்ப்போம். 6ஐயும் 7ஐயும் இன்டர்சேஞ்ச் பண்ணுமா? இப்போ 28 into 2 56 அப்படியே போடுவோம். மைனஸ் 6க்கு பதிலாக 7 போடணும். ஓகேவா? இப்போ 16 into 7 எவ்வளோ? 6 7 42, மிச்சம் 4, 112. 112 பிளஸ் 8 3 24 பிளஸ் இந்த 7க்கு பதிலாக 6ஆ? இப்போ 30 வருமா? ஓகேவா? இப்போ பிளஸ் வரதெல்லாம் பண்ணணும்னா 56 24 30 ஆட் பண்ணும் போது 6 7 8 9 10 11 110 110 மைனஸ் 112 என்ன கிடைக்குது? -2. இப்போ இதுவும் ராங் தான். இப்போ ஃபோர்த் ஆப்ஷன் எடுத்து செக் பண்ணி பார்ப்போம். 2 and 3 interchange பண்ணணுமா? இப்போ 2 இருக்கிற இடத்துல 3 போடுவோம். 28 into 3 எவ்வளோ? 8 3 24, மீதி 2, 3 2 6 7 8, 84 வருமா? 84 மைனஸ் 16 into 6 எவ்வளோ? 96. 96 பிளஸ் 8 into 3க்கு பதிலாக 2 போடணுமா? இப்போ 8 2 are 16, 16 plus 7 5 are 35. இதை சால்வ் பண்ணுங்க. 84 16 35 ஆட் பண்ணா என்ன கிடைக்கும்? 15 9 10 135. ஓகேவா? 135 மைனஸ் 96ஆ? இதை மைனஸ் பண்ணணும் அப்படின்னா 135ல 96 போச்சுன்னா 15ல 6 போச்சுன்னா 9, 12 வருமா? 12ல 9 போச்சுன்னா 3. ஓகேவா? 39 39 தானே வரணும். அப்போ 2 and 3 answer. Option fourth option correct.
ஃபிஃப்த் சம் பாருங்க. இப்போ இந்த ஈக்குவேஷன் பாருங்க. ஈக்குவேஷன்ல டிவிஷன் இருக்கு இல்லையா? டிவிஷன் இருக்கிற இடத்துல என்னென்ன நம்பர்ஸ் இருக்கு? 36 and 9. ஆப்ஷன்ஸ்ல 36 9 எங்கெல்லாம் வருது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கு, தேர்ட் ஆப்ஷன்ல இருக்கு, ஃபோர்த் ஆப்ஷன்ல இருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல 28ஐயும் 36ஐயும் இன்டர்சேஞ்ச் பண்ணணுமா? 28ஐயும் 36ஐயும். அப்போ 36 இருக்க இடத்துல 28 டிவைடட் பை 9 போடுவோமா? 28 வந்து 9ல வந்து டிவைட் ஆகுமா? ஆகாது இல்லையா? அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்ப டைரக்டா தேர்ட் ஆப்ஷன் எடுத்து செக் பண்ணுங்க. தேர்ட் ஆப்ஷன் எடுத்து செக் பண்ணும்போது 28 மைனஸ் இங்க 4க்கு பதிலா 9 போடணுமா? இப்ப 9 into 5 plus 36 divided by 9க்கு பதிலா என்ன போடணும்? 4. 4 plus 4 plus 2 into 3. இதை சால்வ் பண்ணோம்னா 28 minus 9 5 are 45 plus 36 divided by 4, 9 4 are 36 are 9 plus 3 2 are 6. இதை ஆட் பண்ணுங்க. 28 plus 9 என்ன வரும்? 37. 37 plus 6 என்ன வரும்? 43 minus 45 வருமா? இப்போ என்ன? -2. அப்போ தேர்ட் ஆப்ஷனும் ராங் தான். ஃபோர்த் எடுத்து செக் பண்ணுவோம். இதை எரேஸ் பண்ணிக்கலாம். Fourth option 2 and 9 interchange பண்ணணுமா? இப்போ 28 minus 4 into 5 plus 36 divided by 9க்கு பதிலாக என்ன போடணும்? 2 plus இங்கே 2க்கு பதிலாக 9ஆ? இப்போ 9 into 3. ஓகேவா? 28 minus 5 4 are 20 plus 36 divided by 2 என்ன? 18 plus 9 3 are 27ஆ? Add பண்ணுங்க. 28 18 27 எல்லாம் ஆட் பண்ணும்போது 23 வருமா? 5 6 7 73. 73 minus 20 53. Solve ஆகுதா? இப்போ ஆப்ஷன் 4 2 and 9 தான் கரெக்ட் ஆன்சர். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சம் பார்ப்போம்.
சிக்ஸ்த் சம் பாருங்க. இப்ப இதுல பாருங்க, இந்த ஈக்குவேஷன்ல டிவிஷன் எங்கேயுமே வரல. மல்டிப்ளிகேஷன், அடிஷன் அண்ட் சப்ராக்ஷன் தான் இருக்கு இல்லையா? இதுல ஒவ்வொரு ஆப்ஷன்ஸா எடுத்து தான் செக் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்து செக் பண்ணி பார்ப்போம். 14 and 9 interchange பண்ணணுமா? இப்போ 7 into 4 minus 8 into 2 plus 3 into 14, sorry 14 பதிலாக என்ன போடணும்? 9ஆ? 3 into 9 into 5 minus 9க்கு பதிலாக 14ஆ? இப்போ 7 4s are 28 minus 8 2s are 16 plus 9 3s are 27, 27 into 5 35, 135, 135 minus 14. Add பண்ணுங்க. 135ஐயும் 28ஐயும் ஆட் பண்ணோம்னா 3, 163. 163 minus minus 16 minus 14 add பண்ணும்போது minus 30யா? 163 minus 30 என்ன? 133. இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே ஃபாலோ ஆகுது, 14 and 9 correct answer. Seventh sum பாருங்க. Which two numbers should be interchanged to make the following equation correct? இப்போ இந்த ஈக்குவேஷன்ல டிவிஷன் வர இடத்துல உள்ள நம்பர்ஸ் என்ன? 16 and 4. இப்போ 16 4 எங்கெல்லாம் வருது? ஆப்ஷன்ஸ்ல செகண்ட் ஆப்ஷன்ல இருக்கு, தேர்ட் ஆப்ஷன்லயும் இருக்கு இல்லையா? இங்க 16 இருக்கு, இங்க 4 இருக்கு. ஓகேவா? இப்ப செகண்ட் ஆப்ஷனை ஃபர்ஸ்ட் எடுத்து செக் பண்ணி பார்ப்போம். இப்போ 16 பதிலாக என்ன போடணும்? 48. 48 division 4 into 6 plus 26 minus 48 இருக்க இடத்துல என்ன போடுவோம்? 16 plus 9 into 8. இப்போ 48 division 4னா 12 times are 12 4s are 48 into 6 plus 26 minus 16, 9 8s are 72. இப்போ இதை சால்வ் பண்ணோம்னா இங்கேயும் 72 plus 26 minus 16 plus 72. Add பண்ணுங்க. 72 26 72 ஆட் பண்ணோம்னா 10 15 16 17, 170 minus 16ஆ? மைனஸ் பண்ணோம்னா 10ல 6 போச்சுன்னா 4, 16ல 1 போச்சுன்னா 154. ஆன்சர் வருதா? அப்போ ஆப்ஷன் செகண்ட் ஆப்ஷன் ஃபாலோ ஆகுது. Second option correct answer. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
எயித் ஒன் பாருங்க. Select the correct combination of mathematical signs that can sequentially replace the asterisk signs and balance the given equation. கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாட்டில் உள்ள ஆஸ்ட்ரிக் குறிகளை சரியான வரிசையில் எந்த கணித சின்னங்களால் மாற்றினால் சமன்பாடு சமநிலைப்படும் என்பதை தேர்ந்தெடுக்கவும். இந்த சிம்பிள் இருக்கிற இடத்துல ஆப்ஷன்ஸ்ல உள்ள சைன்ஸை ரீப்ளேஸ் பண்ணும் போது இந்த ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆகுமான்னு பார்க்கணும் இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செக் பண்ணி பார்ப்போம். 12 into 3 minus 4 equal to 6 into 8 plus 8. இப்போ என்ன வரும்? 12 3s are 36 minus 4 னா 32 ஆ? 32 equal to 48 plus 8 56 ah? 32 equal to 56. Balance ஆகுதா? இல்ல. First option wrong. Second one எடுத்து போட்டு பார்ப்போம். 12 into 3 plus 4 equal to 6 minus 8 into 8. இப்போ இதுல 12 3s are 36 plus 4 40. இங்க வந்து 6 minus 64ன்னு வருமா? இப்ப இங்க வந்து மைனஸ்ல வந்துருதா? இங்க என்ன வரும்? மைனஸ் 58ன்னு வருமா? இப்ப இதுவும் பேலன்ஸ் ஆகல. செகண்ட் ஆப்ஷனும் ராங் தான். தேர்ட் ஆப்ஷன் எடுத்து போட்டு பார்ப்போம். Third option 12 into 3 plus 4 equal to 6 into 8 minus 8. இப்போ இங்க 40 தான் வரும் இல்லையா? 40 equal to 6 8s are 48 minus 8. இங்கேயும் 40 தான். 40 equal to 40 equation balance ஆகுது. அப்போ third option correct answer. Ninth sum பாருங்க. இப்போ இந்த ஈக்குவேஷன் பாருங்க. இதுல டிவிஷன் 150 divided by 5 divide ஆகும். அது போல 32 divided by 8 இல்லையா? டிவிஷன் இந்த ரெண்டு இடத்துலயும் தான் இருக்கு. இதுல வர நம்பர்ஸ் ஆப்ஷன்ஸ்ல எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அண்ட் ஃபோர்த் ஆப்ஷன்ல இருக்கு இல்லையா? இப்போ அதை முதல்ல செக் பண்ணி பார்ப்போம். 9 2s are 18 minus 5 பதிலாக 6 போடுவோமா? 150 divided by 6னா 25 ஆ? 25 plus 24 plus 32 division 8னா 8 4s are 32 into இங்க 6க்கு பதிலாக 5 ஆ? 5 plus 15. இதை சால்வ் பண்ணா 18 minus 25 plus 24 plus 20 plus 15. இதை ஆட் பண்ணுங்க. 18 24 20 15 ஆட் பண்ணோம்னா 12 plus 5 17, மீதி 1 2 3 4 5 6 7 77. 77 minus 25னு வருமா? இதை சால்வ் பண்ணா இங்கே 2 இங்கே 5 5 52ன்னு வரும். இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ராங் தான். ஓகேவா? ஃபோர்த் ஆப்ஷன் எடுத்து செக் பண்ணா 5 and 15 interchange பண்ணணுமா? இப்போ 9 2 are 18 minus 5 இருக்கிற இடத்துல 15 போட்டோன்னா 150 divided by 15 என்ன? 10. 10 plus 24 plus 32 divided by 8, 4 4 into 6 plus 5னு வருமா? இதை சால்வ் பண்ணா 18 minus 10 plus 24 plus இங்கே 24 தான் plus 5. இப்போ ஆட் பண்ணுங்க. 18 24 24 5 ஆட் பண்ணா 12 plus 4 16 plus 5 21, மீதி 2, 2 plus 2 4 1 5 6 7 71. 71 minus 10 என்ன? 61. இப்போ இதுவும் ஃபாலோ ஆகலை. ஓகேவா? இது வந்து கரெக்டா வரல. இப்போ செகண்ட் ஆப்ஷன் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். செகண்ட் என்ன? 2 and 6 interchange பண்ணணும். இப்போ 2 இருக்கிற இடத்துல 6 வருமா? அப்ப என்ன ஆகும்? 9 6 are 54ஆ? 54 minus 150 division 5. 5 பண்ணா என்ன? 30. ஓகேவா? Plus 24 plus 32 divided by 8னா 4 தானே? 4 into இங்க 6 இருக்கிற இடத்துல என்ன போடணும்? 2. 2 plus 15ஆ? இதை சால்வ் பண்ணுங்க. 54 minus 30 plus 24 plus 4 into 2 8 plus 15. Add பண்ணோம் அப்படின்னா 54 24 8 15. ஆட் பண்ணும்போது 8 4 12 plus 4 16 plus 5 21, மீதி 2, 5 2 7 8 9 10 101. 101 minus 30யா? இப்போ மைனஸ் பண்ணும்போது 1, 10ல 3 போச்சுன்னா 7, 71. ஃபாலோ ஆகுது. எந்த ஆப்ஷன்? செகண்ட் ஆப்ஷன் ஃபாலோ ஆகுது. 2 and 6 தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 10th sum பாருங்க. Which of the following interchanges of signs would make the given equation correct? இப்போ இந்த ஈக்குவேஷன் பாருங்க. டிவிஷன் வரது 15 divided by 5ன்னு இருக்கா? இது வந்து டிவைட் ஆகும் தான், இருந்தாலும் டிவிஷன் ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் தேர்ட்லயும் டிவிஷன் இருக்கு இல்லையா? இப்போ மைனஸ் அண்ட் டிவிஷனை இன்டர்சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஒன்ல. இப்போ மைனஸ் இருக்கிற இடத்துல 8 டிவிஷன் 5 15 வருமா? இது டிவைட் ஆகுமா? ஆகாது. அந்த ஆப்ஷனை எலிமினேட் பண்ணிருங்க. தேர்ட் ஆப்ஷன் டிவிஷனையும் மல்டிபிளிகேஷனையும் இன்டர்சேஞ்ச் பண்ணணுமா? இப்போ 96 டிவிஷன் 8ன்னு வருமா? 8 minus 15 into 5, division இருக்கிற இடத்துல மல்டிப்ளிகேஷன் பிளஸ் 100. 96 8ல எத்தனை டைம்ஸ்?
8 12s are 96 இல்லையா? Minus 15 into 5 75 plus 100. 100 12 add பண்ணோம்னா 112 minus 75. இப்போ இதுல மைனஸ் பண்ணும்போது 12ல 5 போச்சுன்னா 7, நெக்ஸ்ட் 10ல 7 போச்சுன்னா 3, 37. ஃபாலோ ஆகுதா? ஆப்ஷன் தேர்ட் ஆப்ஷன் கரெக்ட். ஓகேவா? இது நீங்க நிறைய சம்ஸ் போட்டு போட்டு பார்த்தாதான் அந்த ஸ்பீடு வரும். இது 1 or 2 times எக்ஸாம்ல போட்டு பாருங்க. ஆன்சர் வந்துட்டா ஓகே, வரல அப்படின்னா இதுலயே உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். அடுத்த சம்ஸ் வந்து சால்வ் பண்ண முடியாது. இதுல எப்படியும் ஆன்சர் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி தப்பு தப்பா வரதையும் நீங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கக்கூடாது. ஓகேவா? ஈஸியா ஸ்பீடா போடுறதுக்கு பார்க்கணும். டிவிஷன் வரதை ஃபர்ஸ்ட் எப்பயுமே எடுத்து சால்வ் பண்ணி பாருங்க. கிடைக்காத பட்சத்துல அடுத்த ஆப்ஷன்ஸ்க்கு போங்க. இது போகும்போது உங்களால ஈஸியா சால்வ் பண்ண முடியும். ஓகேவா? 11th one and 12th one எடுத்து ட்ரை பண்ணிட்டு ஆன்சர் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.